Congress கட்சியினுடைய வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டதால் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, என்ன சிக்கல்களை காங்கிரஸ் கட்சி சந்திக்கிறது? இந்த வங்கிக் கணக்கு முடக்கம் குறித்த விவரங்களையும் பதிவு செய்யுங்கள்.
வருமான வரித்துறையால் காங்கிரஸ் கட்சியினுடைய பதினோரு வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதன் காரணமாக முக்கிய பிரமுகர்கள், குறிப்பாக ஸ்டார் கேம்பெயினிங் தலைவர்கள் பிரச்சாரத்திற்கு செல்வதில் தற்பொழுது கடும் சிக்கலானது ஏற்பட்டுள்ளது. இந்த வங்கிக் கணக்குகள் முடங்கியுள்ளதன் காரணமாக விமான டிக்கெட்டுகள் புக் செய்வது மட்டுமல்லாமல் தேர்தலுக்கான விளம்பரங்கள் மற்றும் பரப்புரைக்கான செலவினங்களை மேற்கொள்வது தற்போது காங்கிரஸ் கட்சிக்கு கடும் சிக்கலானது ஏற்பட்டுள்ளது. நிதி நிலைமையை சரி செய்யும் அதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக எடுக்கப்பட்டு வந்தாலும் தற்பொழுது எந்த ஒரு விளக்கம் வருமான வரித்துறையின் சார்பாக வழங்கப்படவில்லை என்ற ஒரு கருத்தை காங்கிரசினுடைய தலைமை நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்காக ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் பல்வேறு புகார் கடிதமானது அளிக்கப்பட்டும் அதன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் தற்பொழுது வரலும் தேர்தல் ஆணையத்தால் எடுக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை தற்பொழுது காங்கிரசினுடைய பொருளாளர் அஜய் மக்கான் தெரிவித்திருக்கிறார். மிக முக்கியமாக இந்த தேர்தலுக்கான சமயத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய செயல்பாடுகளை முடக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையிலேயே வங்கிக் கணக்குகளானது முழுமையாக முடக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் தற்போது காங்கிரஸ் ஆனது முன்வைத்திருக்கிறது. இந்த அதிகாரப்பூர்வ மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரையை ஏப்ரல் முதல் வாரத்தில் ஹைதராபாத்திலிருந்து காங்கிரஸ் கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சி தொடங்க உள்ள நிலையில் தற்பொழுது இந்த செலவினங்களுக்காக மாநில காங்கிரஸ் கமிட்டிகள் தான் செலவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் தற்போது காங்கிரஸ் தலைமையானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்தந்த மாநிலங்களுக்கு மூத்த தலைவர்கள், குறிப்பாக மல்லிகார்ஜுன் கார்கே, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, கே சி வேணுகோபால் உள்ளிட்ட மூத்த தலைவர்களானது மாநிலங்களுடைய பிரச்சாரங்களுக்கு செல்லும் பொழுது அந்தந்த மாநில தலைமையே காங்கிரஸ் கட்சிக்கான அந்த தேர்தல் செலவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்பொழுது காங்கிரஸ் தலைமை மேற்கொள்ள அதிகாரப்பூர்வமாக உத்தரவாக பிறப்பித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஏப்ரல் முதல் வாரத்தில் தொடங்க உள்ள அந்த பரப்புரை என்பது ஹைதராபாத், தமிழ்நாடு, கேரளா ஆகிய மாநிலங்களில் அடுத்தடுத்த பரப்புரையை மூத்த தலைவரான ராகுல் காந்தியும் மேற்கொள்ள உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் நான்காம் தேதியோடு கேரளாவினுடைய அந்த வேட்புமனு தாக்கல் முடிவடைய உள்ள நிலையில் அந்த வேட்புமனு தாக்கல் முடிவடைந்த பின்னர் தமிழ்நாட்டில் இரண்டு கட்டமாக அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாகவும் கூட்டணி கட்சிகளோடு இணைந்து ஒரு ஒரு முதற்கட்ட பிரச்சாரத்தில் அவர் ஈடுபடுவார் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியானது தெரிவித்திருக்கிறது. இந்த சூழலில் தான் தற்பொழுது இந்த வங்கிக் கணக்குகள் முடக்கம் என்பது காங்கிரசினுடைய பிரச்சாரத்திற்கு பெரும் ஒரு பாதிப்பாக அமையும் எனவும் எதிர் ஆளும் கட்சிக்கு எதிராக சரிக்கு சமமான ஒரு போட்டியை தங்களால் மேற்கொள்ள முடியாது என்ற ஒரு கருத்தையும் தற்பொழுது ஒரு குற்றச்சாட்டாக காங்கிரஸ் முன்னுடைய தலைவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள்.
காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த பதினோரு வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டதால் பிரச்சாரத்துக்கு செல்வதற்கு நிதி சிக்கலை சந்திக்கக்கூடிய சூழல் எழுந்திருக்கிறது. விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.